ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சி வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் ஒரு புது அனுபவத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். அதாவது ஒரு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவார். கிராமத்தில் எல்லா ஊர்லேயுமே சொல்லுவார், எதுவுமே பக்கத்தில் இருந்ததுன்னா அதனோட அருமை நமக்கு தெரியாது அப்படின்பா. எதுவுமே பக்கத்தில் இருந்துருத்துன்னா அதனோட அருமை நமக்கு தெரியாது அப்படின்பா. இப்ப உதாரணத்துக்கு ஒரு பெரிய கஷேத்திரம்னு வச்சுக்கோங்க. அந்த கஷேத்திரத்துல ஒரு பெரிய கோவில், ரொம்ப பிராச்சீனமான கோவில். ஆனா அந்த ஊர்ல இருக்கிறவாளுக்கு இந்த கோவிலோட அருமை தெரியாம இருக்கும். தெரியும், ஒரு நாள் கிழமைனா கோவிலுக்கு போக மாட்டார், அப்படியே வாசல்ல இருந்து பார்த்துட்டு போடுவார். பக்கத்திலே இருக்கு, எப்ப வேணாலும் வரலாம். ஆனா பாருங்க, அந்த கோவிலுக்கு எத்தனையோ கிலோமீட்டர் தொலைவிலிருந்து, ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் தொலைவிலிருந்து பல பேர் பயணிச்சு அந்த கோவிலுக்கு வருவாங்க. பக்கத்திலே இருந்ததுன்னா அதனோட அருமை தெரியாது. இப்போ ஹோட்டல்லே இருக்கார் ஒருத்தர், வேலை செய்யறான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஹோட்டலில் வேலை செய்யறார், ஸ்வீட்லாம் வைப்பார். அவருக்கு ஸ்வீட்டே பிடிக்காம இருக்கும். ஏன்னா ஸ்வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கார், ஆனால் அவருக்கு ஸ்வீட்டே பிடிக்காது அவருக்கு. இதெல்லாம் கேள்விப்பட்டு கொள்ளீங்க. நம்ம நாட்டில் நல்லா படிக்கிற பையன் இருப்பான். ஸ்கூலில் அப்படி முதல் மார்க் வாங்குவான், ஸ்கூலில் எல்லாரும் கொண்டாடுவார். அவன் ஏதாவது தப்புன்னு அம்மா நாலு சாத்து சாத்துவா, அப்பா நாலு விளாறு விளாடுவார். வெளியில போனால் அந்த பையனுக்கு அவ்வளோ மதிப்பு இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன் இவ்வளோ தூரம், அதுக்கு முதல்ல சொல்ல வரேன் அப்படின்னா, மகா பெரியவா கூடவே இருந்த சில தொண்டர்களுக்கு அவரோட அருமை பெரியம்மா தெரியாமலும் இருந்துதான்.
இன்னைக்கு நம்மளாம் பெரியவா அப்படின்னாலே பூரிச்சு போறோம். பெரியவான்ற அந்த வார்த்தையை சொன்னாலே நமக்கெல்லாம் உடம்புல ஒரு என்ன சொல்றது, நம்ம எரியாமல் ஒரு செல்ப்பு, நம்ம எரியாமல் ஒரு பரவசம், இதெல்லாம் இன்னைக்கு வருது. ஆனா பெரியவா கூடவே இருக்காருன்னு வச்சுக்கோங்க, கூடவே தங்கியிருக்க, கூடவே யாத்திரை போற, பெரியவா அங்க படுத்துக்கிறார், இவ இங்க படுத்துப்பா. அவளுக்கு வந்து அதனோட அருமை சில பேருக்கு தெரியாம இருந்திருக்கான். அது எப்படி எதனால அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் அதுல சொல்றது. இப்ப பக்தர்கள்லாம் வரான்னு வச்சுக்கோங்க, பெரியவாளை தரிசனம் பண்ண எங்க இருந்தாலும் பக்தர்கள் கூட்டம் கூட்டமா வந்துட்டு இருப்பாங்க. வெளியூர்கள்லேருந்து உள்ளூர்லேருந்து பல பகுதிகளிலிருந்து பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக எல்லாரும் வருவாங்க. அப்படி வரும்போது என்னாகும், பெரியவா வந்து அவளுக்கு தரிசனம் கொடுப்பா. வர்ற பக்தர்கள் வரிசையில வர்றவா கிட்ட பேசுவா, இந்த ஊரு, நீங்க யாரு, உங்க அப்பா யாரு, எல்லாத்தையும் பெரியவா பேசுவா. இதெல்லாம் பேசி முடிச்சு இந்த வரிசையில இருக்கிற பக்தாளுக்கெல்லாம் பிரசாதம் கொடுத்து முடிச்சு பெரியவா பிக்ஷைக்கு போறது லேட்டாகும். மூன்றரை நாலு நாலரை சாயங்காலம் ஆயிடும். இந்த பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ற பத்தில சில பேர் அவ வந்து பெரியவா பிக்ஷை எடுத்துட்டா தான் அவ சாப்பிட முடியும். பெரியவாளுக்கு தெரியாம போய் தானே லைட்டா எடுத்து வாயில போட்டுக்கிறாள்ன்றது வேற, அது வேற. ஆனால் பெரியவாளுக்கு பண்றா கைங்கரியம் பண்றான்னா பெரியவா பிக்ஷை எடுத்துட்ட பிறகுதான் எடுத்துக்கணும். அவளுக்கு அப்படி ஒரு ஒரு நியமம், ஒரு கட்டுப்பாடு. ஒரு சன்னியாசி கிட்ட வேலை செய்யறதுங்கிறது, ஒரு சன்னியாசிக்கு கைங்கரியம் செய்யறதுங்கிறது சாதாரணம் இல்லை. ஒரு கார்பரேட் ஆபீஸ்ல வேலை செய்யற மாதிரி கிடையாது. ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறோம் அப்படின்னா நம்ம நினைச்ச டயத்துல கொஞ்சம் ஒர்க்கை நிறுத்திட்டு ஒரு ஃபோன்ல பேசலாம், வெளியில போய் ஒரு டீயை சாப்பிடலாம், யாரோ ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு டேபிளுக்கு போய் ஒருத்தர் கூட அரட்டடிக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். ஆனா பெரியவா கூட இருக்கா, பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்றா அப்படின்னா பெரியவாளை விட்டு எங்கேயுமே போக முடியாது. அவளுக்கு எந்த சிந்தனையும் வரக்கூடாது. என்ன பெரியவா எப்ப கூப்பிடுவா, என்ன சொல்லுவா, என்ன உத்தரவிடுவா தெரியாது. அதனால அவளுக்கு வேற பக்க சிந்தனையே போகக்கூடாது, வேற இடத்துக்கு நகரவும் மாட்டார்கள். அங்கேயே இருப்பா, பெரியவா பக்கத்துலேயே இருப்பா.
அப்ப என்ன ஆச்சுன்னா, அவளுக்கு என்ன தோன்றதுன்னா, பெரியவா பக்தாள்லாம் தரிசனம் கொடுத்துட்டு பிட்சை எடுக்கிறதுக்கு லேட்டாகுது, அதனால நம்மளும் சாப்பிட முடியல. சின்ன வயசு பசங்க எல்லாம் பெரியவோட கைங்கரியம் பண்றவங்களாம் சின்ன வயசு வயசுல சாப்பிடணுங்கிற ஆசை இருக்கும் இல்லையா? அவளுக்கு என்ன தோன்றது, என்னடா பெரியவா எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு வர்றதுனால பெரியவாளுக்கும் பிட்சை லேட்டாகுது, நமக்கும் சாப்பிட லேட்டாகுது அப்படின்னு அவ மனசுக்குள்ள ஒரு இது. ஆனா பெரியவா மாதிரி ஒரு மகானுக்கு நம்ம கைங்கரியம் பண்ண போறோம் அப்படின்னா சாட்சாத் நடமாடும் தெய்வத்திற்கு நம்ம சேவை பண்றோம். ஒரு கண் கண்ட தெய்வத்துக்கு பக்கத்துல நம்ம நின்று கைங்கரியம் பண்றோம். அந்த சிந்தனை வந்துடுத்து அப்படின்னா பசியெல்லாம் போடும், பசியெல்லாம் போடும். பெரியவா பக்கத்திலே இப்போ நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் வச்சுக்கோங்களேன், நம்ம பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் நடக்கிறது, எல்லாரையும் வரவேற்போம், பேசுவோம், அந்த காட்சிகளில் பூரிச்சு போயிருப்போம். அப்போ சாப்பாட்டு ஞாபகம் நமக்கு வரும்னு சொல்லிட்டு காலையில் டிஃபனே சாப்பிட்டுக்க மாட்டார். இந்த கல்யாண பந்தியில் இவர் தான் சாப்பாட்டுக்கான காசே கொடுப்பார், பொண்ணோட அப்பா தான் கொடுப்பார். ஆனால் அன்னைக்கு வந்து அத்தனை பேரும் சாப்பிட்டு டிஃபன் பிரமாதமாக இருக்கு, ஜோரா இருக்கும்பா, இவர் சாப்பிட்டுருக்க மாட்டார். சாப்பிட்டுருக்க முடியாது, நேரம் இருக்காது, அந்த பசியும் தெரியாது. அதான் விஷயம். இது என்ன காரணம்? பொண்ணுக்கு கல்யாணம், ஒரு புது சொந்தம், மாப்பிள்ளை வரப்போற, சம்மந்தி வரப்போற, அந்த பூரிப்புல பசியும் தெரியாது. அப்படின்னா மகாபெரியவட்ட கைங்கரியம் பண்றவளுக்கும் அந்த பூரிப்பு தானே இருக்கணும். ஒரு ஜெகத்குருவுக்கு கைங்கரியம் பண்றோம், ஒரு ஜெகத்குரு கூட இருக்கோம், நம்ம யாருக்கும் கிடைக்காத ஒரு பேரு நமக்கு கிடைச்சிருக்குன்னா அதுதானே இருக்கணும். ஆனா ஏனோ அந்த சமயம் அவளுக்கு அது அப்படி இல்லை. இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றைத் தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.